Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பெயர்ச்சி நிகழப்போகுது. அது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுதுங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படிங்கிறதே வந்து நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து தனியாக வீடு அப்படிங்கிறது கிடையாது. ஜோதிட சாஸ்திர ரீதியாக இப்போ பன்னிரெண்டு ராசிகள் இருக்குன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அதிபதியாக இருப்பாங்க. இப்போ கடகம்னா சந்திரன், சிம்மம்னா சூரியன், உங்களுக்கு மிதுனம்னா புதன், இந்த மாதிரி இருப்பாங்க. பட் ஆனால் இந்த ராகு கேது மட்டும் எந்த வீட்டை போய் அமர்றாங்களோ அந்த வீட்டினுடைய மொத்த அதிகாரத்தையும் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த ராசி அதிபதி என்ன செய்வாரோ அந்த ஒர்க்கை வந்து இவங்க செய்வாங்க. அது மாதிரியான ஒரு தன்மையுடையவங்க. ரெண்டாவது, இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் ரிவர்ஸில் சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸில். மற்ற கிரகங்கள் வந்து இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இப்படி போகுதுன்னா இவங்க வந்து கடகம், மிதுனம் இப்படி வருவாங்க. ரிஷபம், மேஷம் இப்படி சுற்றுவாங்க, ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வருஷத்துலையும் ஒரு மூன்று கிரக பயிற்சிகளை எல்லாருமே கவனிப்பாங்க. முக்கியமாக ஃபஸ்ட்டு குரு, அதன் பிறகு ராகு கேது. ஏன்னா இது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன விதமான மாறுதல்களை ஏற்படுத்துதுங்கிறத பார்ப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து மாறக்கூடியது. ஒரு கிரகத்திலிருந்து அடுத்த கிரகத்திற்கு போகக்கூடியது, ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு வந்து நகரக்கூடியது. அதே போல் சனி சனி வந்து இரண்டரை வருட காலங்கள் எடுத்துக்கும். பட் அந்த இரண்டரை வருட காலங்கள்லையுமே சமயத்தில் வந்து உங்களுக்கு அதிசாரம், அதே மாதிரி வக்ரம், இது மாதிரியான தன்மைகள்ல இடம் மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த மூன்று கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. சாதாரண ஒரு குப்பையில் இருக்கிறவனை குபேரனாக்கும், குபேரனை இருக்கிறவனை குப்பைகளை கொண்டு வந்து ஊற்றும், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே மாறுதுங்க. குரு, சனி, ராகு, கேது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப நன்றாக தெரிஞ்சு வச்சுக்கணும் எந்த கிரகம் நமக்கு என்ன நல்லது பண்ண போகுது. இதில் பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக அமையும். பன்னெண்டு ராசியினருக்குமே. ஏன் பன்னெண்டு ராசிக்குமேன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ராகு கேது கைவிடுதா, குரு நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. குரு கைவிடுறாரா, சனி நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. சனி உங்களுக்கு கெடுதல் பண்ணுதா, மற்ற மூன்று கிரகங்கள் குரு, ராகு, கேது நல்லது பண்ணுதான்னு பாருங்க. நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிரகமாச்சும் உங்கள் லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ண போகுது. ஸோ எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாக ரிஸ்க் எடுக்கலாம், லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். thulam ராசியினருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ண போகுதுங்கிறத பார்ப்போம். நான் முன்பே சொன்னது மாதிரி ராகுங்கிறது வந்து நிழல் கிரகம், ரிவர்ஸில் நகரக்கூடிய கிரகம். அவர் வந்து மீனத்திலிருந்து கும்பத்திற்கு உங்கள் வீட்டிற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வராரு, ஐந்தாம் வீட்டிற்கு வராரு. கேதுவை பொறுத்த அளவுக்கு அவர் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு நகர்ந்து பதினோராம் வீட்டு லாபஸ்தானத்திற்கு நகர்றார். ஸோ இது உங்களுக்கு நல்லது பண்ணுமா அப்படிங்கும்போது முதல்ல thulam வீட்டின் அதிபதி யாரு அப்படிங்கிறத பார்க்கணும். thulam அப்படின்னாலே வந்து சுக்கிரனுக்கான வீடு. அந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து சனியோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. சனிங்கிறது வந்து சர்ப்ப கிரகங்கள்லேயே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சர்ப்ப கிரகங்கள். அப்போ ராகு கேதுங்கிறது என்ன? அதுவுமே சர்ப்பங்கள் தான். ஸோ இவர் வந்து துலாமுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருவது அப்படிங்கிறது வந்து பெரிய கெடுதல்களை ஏற்படுத்த மாட்டார். அதே போல் பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய கேது வந்து உங்களுக்கு நிறைய வந்து சுப செலவினங்களையோ அல்லது யாத்திரைகளையோ தான் தருவார். பிரயாணங்களை நிறையா உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள், அதன் மூலமாக ஆதாயங்கள் அல்லது செலவினங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நிச்சயம் வந்து ஒரு நல்லதுக்காக தான் அது நடக்கும். ஒரு பாசிட்டிவ் தன்மைக்காக தான், மனநிறைவை தரக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த பயிற்சி அப்படிங்கிறது இருக்க போகுதுங்கிறத உறுதியாக புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் சனியினுடைய தன்மையுமே ரொம்ப நன்றாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். துலாமை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மையான ஒரு விஷயங்கள், அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தில் இருந்த சுணக்கங்கள் நீங்கி டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, உங்களுக்கான ஊதிய உயர்வு கிடைக்கிறது, இதெல்லாம் நிகழும். இன்னொரு பக்கம் கேதுவால் வந்து உங்களுக்கு நற்பெயர்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா உங்களுடைய மைண்டே வந்து கொஞ்சம் கம்போஸ்டாக, அதாவது ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய, அமைதியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை கேது வந்து உருவாக்குவார். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து மற்றவர்களுடைய ரெப்புடேஷன், நற்பெயர் அப்படிங்கிறது உருவாகி அடுத்த நிலைக்கு போவதற்கான வாய்ப்புகளை வந்து அவருமே உருவாக்க போகிறார். சரி, இதே காலகட்டத்தில் நக நடக்கக்கூடிய குருவுடைய பெயர்ச்சியும், ஏன்னா குரு வந்து மூன்று நாட்களுக்கு முன்னாடியே ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுறாரு அவர். அப்போ அது வந்து உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுமா அப்படிங்கும்போது, குரு வந்து ஏற்கனவே இந்த ராகுவை வந்து சுப பார்வையாக பார்க்குறாரு. எந்த இடத்துல வந்த ராகுவை? உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்த ராகுவை வந்து தன்னுடைய சுப பார்வையாக பார்க்கிறார். அதுவுமே ஒரு காரணம் உங்களுக்கு நன்மை நடக்கும்னு நான் உறுதியாக சொல்வதற்கு. ஏன்னா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் குருவுடைய சுப பார்வைகளை பெறக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய ராகுங்கிறது வந்து உங்களுக்கு அதிகப்படியாக நிறைய நன்மைகளையே கொடுக்கும். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அது சுபமான விஷயங்களாகவே இருக்க போகுது. யாரெல்லாம் எழுத்தாளர்களாகவோ அல்லது மீடியா லைனில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகள். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் தான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கிறதுனால சுக்கிரனுக்குரிய அந்த நிழல் சார்ந்த தொழில் வாய்ப்புகள் ராகுவினால் நல்லபடியாகவே உருவாகும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். நிச்சயம் இந்த வருஷ இறுதிக்குள்ளார அடுத்த நிலைக்கு நீங்கள் உங்களுடைய லைஃப்பை வந்து எடுத்துகிட்டு போவீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். நிறைய பேருக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் குடும்ப சொத்துகள் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பொன்னவனனுடைய பார்வை, பொன்னவன்கிறது குருவை சொல்கிறேன். அப்போ இது வந்து உங்களுக்கு சொத்து பத்துகளையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது ராகு கேது பெயர்ச்சிக்குரிய இந்த பொது பலன்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு பயிற்சி காலகட்டங்கள்லையுமே சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். சாதகங்களை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் பாதகங்களை மிகவும் குறைத்து கொள்வதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெயரையே மந்திர சக்தியாக மாற்றுவது. இப்போ நான் சொல்லக்கூடியது விளையாட்டு இல்லைங்க. குருவுடைய அருள் இருந்தால்தான் இது உங்களுக்கு கிடைக்கவே செய்யும். நீங்கள் வணங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் குரு மகான்களின் அருளும் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய விதியே மாறும் அவருடைய பெயரினால. நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அவங்களுடைய இயற்பெயர் ஒன்றாக இருந்திருக்கும். அவர்கள் வாழ்க்கையில முக்தி நிலை அடையும் பொழுது, தீட்சை பெறும் பொழுது வேற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். நரேந்திரநாத் விவேகானந்தராக மாறுறாரு, வெங்கடநாதர் ஸ்ரீ ராகவேந்திரராக மாறுறாரு. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா பெயருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுங்க. அந்த பெயரினுடைய சப்தம் வந்து உங்கள் வாழ்க்கையில காலம் முழுக்க நிரந்தரமாக நல்ல பலன்களை கொண்டு வரணும்னா அது உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காரு இந்த பதிவின் மூலமாங்கிறத நீங்கள் உறுதியாக நம்புங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம், பாசிட்டிவான சேஞ்சஸ் நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நொடி உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, இது எப்படி நம்ம செக் பண்ணணும்? ஏற்கனவே அமைந்திருக்கிற பெயர் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பெயர், பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய வியாபார பெயர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் அனுப்பலாம். சில பேர் குழந்தைக்கு அப்போ தான் பேர் வச்சுருந்துருப்பீங்க, அந்த பெயர் சரியாக இருக்கா, அவங்களுக்கு ஒரு நிரந்தர சொத்து மாதிரி அந்த பெயர் அமையுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த குழந்தையினுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
இந்த பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து இலவச பொது பலன்களாக தருவதாக இருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து ஏற்கனவே நல்லது பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும், அது வெளிப்படையாகவே நான் சொல்லி கொடுத்துருவேன். அப்படி நல்லது பண்ணலைன்னா என்ன செய்யணும், அப்படி செய்வதனால் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். நீங்கள் விருப்பப்பட்டீர்கள் என்றால் அதன் பிறகு என் மூலமாக நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி பற்றி அதில் நான் சொல்ல போகிறேன். பிறந்த தேதியின் கூட்டு எண் என்னென்ன தன்மைகளில் உங்களுக்கு லைஃப்பில் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் என்ன விதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக நான் சொல்ல போகிறேன். விருப்பமுள்ளவர்கள் இதை அனுப்பி வைங்க. உங்களுக்கான மிக சக்தி வாய்ந்த பெயர் திருத்தம் அமைவதற்கான காலம் இது. இதுவே வந்து குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் லைஃப்பில் மாபெரும் அச்சீவ்மெண்ட்டை இந்த வருஷ கடைசிக்குள்ளார நீங்கள் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.